ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எனக்கு ஒரு மூணு காடை வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதை ரெண்டு விதமாக செய்ய போகிறேன். எங்கள் வீட்டுக்காருக்கு எண்ணெய் கிண்ணெய் ரொம்ப ஊற்ற மாட்டேன்ல, காரம்லாம். அதுக்கு அவங்களுக்கு தொக்கு மாதிரி பெப்பர் தொக்கு மாதிரி பண்ணிட்டு போகிறேன். பண்ணிவிட்டு எனக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவாக பொரிச்சிக்க போகிறேன். அது ரெண்டை தான் உங்கள்கிட்ட இப்போ காட்ட போகிறேன். இது வந்து நம்ம நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு இந்த காடையை இப்படி அரிஞ்சிக்கணும். நல்லா அங்கங்கே கீறிக்கணும். இந்த கீறுறேன் பாருங்கள். இப்படி கீறினா நல்லா மசாலா பிடிச்சிரும், ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்குமே இப்படி கீறிக்கணும். இந்த கீறுறேன் பாருங்கள், இப்படி கீறிக்கணும். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாக பிரிச்சுட்டேன். எனக்கு வறுக்கிறதுக்கு அதுக்கு தேவையான பொருட்கள் மட்டும் சொல்ல ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. எல்லாருமே செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். பிள்ளைங்க வெறுமாவே சாப்பிட்ருவாங்க இதை. உப்பு வந்து நமக்கு தேவை. எல்லாமே நான் என் கையளவு கண்ணில் தான் பார்த்து செய்வேன். உங்களுக்காக தான் இப்போ அளவெல்லாம் எடுக்கிறேன். உப்பு தேவைக்கு ஏற்ப, மிளகாத்தூளும் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள். அப்புறம் தயிர் ஒரு ஸ்பூன். பாருங்க, தயிர் முக்கால் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். இன்னும் ஒரு கால் ஸ்பூன் போடுவேன். இந்த பாருங்க, தயிர். தயிர் வந்து நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும். அப்புறம் லெமனு, லெமன் கொஞ்சோண்டு ஒரு சிட்டிகை லெமன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சும்மா நம்ம அந்த காரெல்லாம் போட்டிருக்கோம்ல, அதனால் ஒரு சின்ன ஸ்பூனுக்கு இதை பாருங்க அரை. இது கொத்தமல்லி போட்டு அரைச்சி வச்சுக்கனால பச்சை கலர் இருக்குது. இப்போ நம்ம கொத்தமல்லி வந்து நோய் எதிர்ப்பு சக்தியில், அதனால் எல்லாத்துலேயுமே போட்டு அரைச்சிருவேன். ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ தான் அதுவும் அரைப்பேன். இதை இதையும் போட்டுருணும். இதுக்கப்புறம் கடல் மாவும் அரிசி மாவும் பெருங்காயம் ஓமெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருப்பேன். அதில் ஒரு ஸ்பூன் போட போகிறேன். இந்த கடலை மாவையும் ஒரு ஸ்பூன் போட போகிறேன். இதில் எல்லாமே நம்ம வீட்டு பொருள் தான், வெளியிலலாம் வாங்கவே மாட்டேன். அதுமாதிரி கலர் பவுடரும் போட மாட்டேன். அப்படியே பார்க்க ரெட்டாக இருக்கணும் அப்படிலாம் நினைக்க மாட்டேன். நமக்கு ஹெல்த்தியாக வேணும்னா செஞ்சு சாப்பிட்டுக்காக செய்வேன். இதை பெரட்டி வச்சிடறேன். பெரட்டி வச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சிட்றேன். ஊற வச்சுட்டு அதுக்குள்ளே அவங்களுக்கு தொக்கு செய்வேன்ல, அதை உங்களுக்கு எல்லாம் வீடியோ எடுத்துட்றேன். நல்லா ஊறணும் எல்லாருமும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறிச்சுன்னா வறுக்கும்போது உதிராமல் சூப்பராக வரும். ஃப்ரெண்ட்ஸ், இவங்களுக்கு ரெண்டு காடை செய்ய போகிறேன். ஏன் அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு தொக்கு நிறையா வேணும், தொக்கு இருந்தால் கூட நான் அதை போட்டே சாதம் சாப்பிடுவேன் நாங்கள். இருந்தாலும் நான் சாம்பார் கொஞ்சம் வைப்பேன். இருந்தாலும் உங்களுக்கு நான் காட்டுறேன். அதுக்கு நல்லா சாம்பார் வெங்காயம் நல்லா ஒரு நூற்றம்பது கிராம் போல் உரித்து வச்சுக்கிட்டேன் எடுத்து. அப்புறம் பெரிய வெங்காயம் ஒரு மூணு, இப்படி மூணு வெங்காயம், ஒன்றரை தக்காளி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு சின்னோண்டு ஸ்பூனில் ஒரு கால். அப்புறம் லெமன் லாஸ்ட்டில் ஊற்றுவேன். அதுக்கு ஒரு சிட்டிகை லெமன் ஊற்றுவேன் அது. அப்புறம் தாளிக்கிறதுக்கு பட்டை கிராம்பு எல்லாம் போடுவேன். அது செய்யும்போதும் அப்படியே பாருங்கள். இப்போ அரிஞ்சோன்னே உங்களுக்கு காட்டுறேன். இன்றைக்கி கொஞ்சம் நிறையா இருந்தோன்னா கையில் அரைக்க போடல, இந்த அந்த மிஷினில் அரைச்சிடலான்னு பார்க்குறேன். கரண்ட்டு தான் இது. இதை பாருங்கள், இந்த மிஷினில் அரைச்சிடலான்ட்டு பார்க்குறேன்.
இதில் போட்டுடலாம். எல்லாம் போட்டால் ஒரு செகண்டில் அரைப்பட்டுரும். ஏன்னா முன்னாடி கொஞ்சம் தான் செய் இதெல்லாம் எடுக்க மாட்டேன் நமக்கு எதுக்குன்னு. சரி இன்றைக்கி நிறையா இருக்கா, இதை எடுத்துருவோம். இந்த பார்த்திங்களா கையில் அரிஞ்சால் கொஞ்சம் லேட் ஆகும். இது ஒரே மாதிரி அரியும். சரி இதையே செஞ்சுருவோம். இதில் ப்ரெஸ் பண்ணால் அரைஞ்சிடும். இப்போ பார்க்கலாமா? இந்த பாருங்க, என்ன அழகாக அரைப்பட்டுச்சு பாருங்கள். அப்படியே ஒரு ரெண்டு சுற்றுலேயே அழகாகிடும். நம்ம உட்காந்து எவ்வளோ நேரம் அறிவோம். இந்த பிளேடை எடுத்துகிட்டு இப்படியே கொட்டிக்க வேண்டியதான். இது தொக்கு நிறையா வேண்டதுக்காக தான் இதில் போட்டுட்டேன். இந்த பாருங்கள், சூப்பராக அரைப்பட்டுரும். நிறைய பேர் வந்தால் இப்படி தான் செய்வேன். பிள்ளைங்கள்லாம் வந்தால் இதுதான், இல்லைன்னா கை தான் ஃபுல்லாக செய்வேன். இப்போ தக்காளியும் போட்டுருவோம். தக்காளியும் போட்டுட்டு இந்த மூடியை வச்சு மூடிட்டு இதையும் மேலே வச்சு அமுக்கிட்டு இந்த பாருங்கள் ஃபினிஷ்டு. எவ்வளோ அழகாக முடிஞ்சிடுச்சு பாருங்கள் வேலை, ஈஸியான வேலை. எடுத்து இதையும் கொ தட்டில் கொட்டிடலாம். இந்த பார்த்திங்களா வெங்காயம் என்ன அழகாக வெட்டியிருக்கு அந்த மிஷின். நல்ல டக்குன்னு குயிக்காக வேலையிடும். நம்ம எத்தனை கிலோனாலும் அது. அதனால் நிறையா இருந்தால் இதுதான் யூஸ் பண்ணுவேன். இப்போ அடுத்தது நம்ம கடாயை வச்சு தாளிப்போம். கடாயை வச்சுட்டேன், எண்ணெய் ஊற்ற போகிறேன். ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே கம்மியாக தானே ஊற்றுவோம், உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இவ்வளோ தான் எண்ணெய். நம்ம பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி தெளித்து தெளித்து நம்ம போட்டுக்கலாம். அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. இப்போ பட்டை, ஏன்னா இதில் வந்து நம்ம தொக்கு வந்து நல்லா பெப்பர் தொக்கு மாதிரி தான் வச்சு வைக்க போகிறோம் அவங்களுக்கு எல்லாம். பட்டை, கிராம்பு, வாசப்பொடி, கடுகு எல்லாம் போட்டுடணும். போட்டு பொரிஞ்சிடணும். இந்த வெங்காயம் தக்காளி அரிஞ்சு வச்சுருக்காங்க, இதையும் போட்டுட்டு லைட்டாக உப்பு வதக்கிறதுக்கு. உப்பும் அவங்க கம்மியாக தான் நான் சேர்ப்பேன்னு சொல்லியிருக்கேன். அதனால் இதோடு சேர்த்து உப்பும் உப்பும் பேருக்கு தான், எல்லாமே பேருக்கு தான். கம்மியாக தான், எல்லாமே கம்மியாக தான் சேர்ப்பாங்க. ஒரு வதக்கு வதக்கிட்டு மூடி வச்சுருவோம். ஆனால் சூப்பராக பசுமையாக வதங்கிடுங்க. நம்ம வதங்காதா எண்ணெய் இல்லாட்டா அதெல்லாம் கிடையாது, வதங்கிடும். த இதிலே தக்காளிலே கொஞ்சம் தண்ணி விடும். அதுக்கப்புறம் வேணும்னா பத்தலைனா தண்ணி ஊற்றிக்க வேண்டியதான். இப்போ மூடி போட்டு மூடிடலாம். கொஞ்சம் சிம்மில் வச்சு அப்பப்போ கிண்டி விடணும். இப்போ கொஞ்சம் கிண்டி விட்ருவோம் லைட்டாக. எப்படின்னா இதுவே நல்லா வெந்துருச்சு, அரை வந்துருச்சு. இப்போ இதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போடலாம். இன்றைக்கி ஆனால் மஞ்சத்தூள் என்கிட்ட காலி ஆகிடுச்சு. அதனால் சும்மா டப்பாவில் கழுவி வச்சுருக்கேன். ஏன்னா மஞ்சத்தூளும் வாங்கி காய வச்சு தான் அரைப்பேன் கருவேப்பிலை போட்டு. எல்லாமே வீட்டில் தான் நானே செஞ்சு தான் செய்வேன். அதனால் சும்மா கொஞ்சோண்டு, ஏன்னா எனக்கு தண்ணியும் இதில் சேரும் கொஞ்சம், அதனால் பரவாயில்ல. போட்டு நல்லா வ இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கணுன்னு உங்களுக்கு காட்டுறேன். இந்த வதங்கணுன்னா இந்த இஞ்சி பூண்டை கூட போட்டுடலாம். நம்ம இதை இவ்வளோண்டு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இதையும் போட்டுட்டு மூடி வச்சுருவோம்.
கிண்டிட்டு மூடி வச்சுருவோம். ரொம்ப ஈஸி. எல்லா சமையலுமே நம்ம கற்றுக்கிட்டா ஈஸி தான். இன்ட்ரெஸ்ட்டாக செய்யணும். எந்த ஒரு வேலை செஞ்சாலும் நம்ம எல்லோரும் சாப்பிட்றவங்க டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிவிட்டு நம்ம அந்த இன்ட்ரெஸ்ட்டோடு செஞ்சால் எல்லாம் சூப்பராக இருக்கும். இந்த லெவல் வந்தோன்னா நம்ம காடையெல்லாம் போட்டுருவோம். ஓகேவா? போட்டு கிண்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு காட்டுறேன். இந்த பாருங்கள், காடையெல்லாம் போட்டுட்டேன். ஏன்னா இது மிளகா இது மஞ்சத்தூள் போட்டு அப்படியே வச்சுருந்தேன் இந்த காடையை. இனிமேல் அப்படியே தண்ணியை ஊற்றி கொஞ்சம் வேக வைப்போம். காடை வேகணும்ல நமக்கு. ம் அது எவ்வளோ நம்ம தண்ணி நல்லா கொஞ்சம் ஊற்றுறோம். ஏன்னா அவங்களுக்கு எண்ணெய் இல்லை பார்த்தீங்களா, அதனால் நம்ம தண்ணியில் தான் நல்லா வேக வைக்கணும். இதை நல்லா வேக வச்சு கொஞ்சம் அரை வேக்காடு வரும்போது தான் உங்களுக்கு மிளகாத்தூள் வேணுன்னா கொஞ்சோண்டு மிளகாத்தூள் ஒரு கால் ஸ்பூன் டேஸ்ட்டுக்கு போட்டு மீதி எல்லாம் பெப்பர் தான். இதில் தேங்காய் பூ போட்டு கொஞ்சம் இறக்கிடணும். அவ்வளோதான். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. வாசனை எப்படி இருக்குன்னு தெரியுமா? இது நல்லா கொஞ்சம் வெந்துருச்சு. இப்போ நான் கொஞ்சம் பெப்பரை போட்டுறேன். நம்ம காரத்துக்கு தக்க தான் பெப்பர் போடலாம் உங்களுக்கு. இது பாருங்கள், கொஞ்சம் வதக்கியிருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இதில் ஒரு லைட்டாக லெமன், ஏன்னா ஹீட் ஆகக்கூடாதுல்ல, அதனால் சும்மா ஒரு அவ்வளோதான் ஊற்றிட்டு மூடி வச்சுருவோம். ஃப்ரெண்ட்ஸ், ஓப்பன் பண்ணலாமா? இதை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. எண்ணெயே இல்லாமல் நம்ம அந்த ஒரு அரை ஸ்பூன் எண்ணெயில் தண்ணியை தெளித்து தெளித்து பண்ணியா எவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்போ எண்ணெய் போட்டு பண்ணால் எப்படி இருக்கும்? ஒரு லைக் போடுங்க நம்ம பார்க்குறவங்க. கொத்தமல்லி போட்டு இறக்கிற வேண்டியதான். அவ்வளோதான். சூப்பரான காடை கிரேவி ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒரு உங் ஒன்று உங்களால் ஒரு நாலு பேர் பயனடையிட்டேங்க. இதே மாதிரி எண்ணெய் இல்லாமல் சாப்பிட்டு எவ்வளோ பேர் எண்ணெயோடு சாப்பிட்டா ஆரோக்கியம் இல்லாமல் இருக்காங்க. ஒரு அதெல்லாம் எண்ணெய் இல்லாமல் சாப்பிடும்போது எவ்வளோ பெனிஃபிட்ஸ் தெரியுமா? அதை செய்கிறது எவ்வளோ சூப்பர்னு பாருங்கள். கஷ்டப்பட்டாலும் எவ்வளோ அழகாக செஞ்சிட்டோம் பாருங்கள். மிஞ்சி போனால் ஒரு கால் மணி நேரம் இதுக்காக உட்காந்துருப்பேன் ஸ்லோலேயே வச்சு, அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது காடை பொரிக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த காடை வெந்துருச்சாலும் நம்ம பிச்சு காட்டணும்ல. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக பசுமையாக வெந்துச்சு பார்த்தீங்களா? வெந்துடும், அவ்வளோதான். இப்போ கடாய் வச்சுட்டேன், எண்ணெய் ஊற்ற போகிறேன் பொரிக்கிறதுக்கு. எண்ணெய் காஞ்சிருச்சு, இதை போட போகிறேன். இந்த பச்சை மிளகாலாம் நம்ம போட்டு அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இஞ்சி பூண்டுலாம், அதனால் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் வறுத்தா. அவ்வளோதான். நாலு பீஸ் பார்த்தீங்களா, இதை ஒன்று ஒன்றுத்துலேயே போட்டுடலான்னு பார்க்குறேன். அவ்வளோதான். வேகட்டும், நல்லா கொஞ்சம் வெந்தோன்னெல்லாம் திருப்பி போடணும். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று ஒன்றா மெதுவாக அப்படியே மாற்றி போடணும். வெந்தோடனே கொஞ்சம் இந்த ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மொறு மொறுன்னு அது பொரியணும். அது வரைக்கும் அப்படியே கிடக்கட்டும். ஹைலேயும் வைக்கல, மீடியமில் தான் வச்சுருக்கேன். எல்லாம் மாற்றி போட்டிருக்கேன். ஏன்னா எதுவுமே நம்ம கடை மசாலா இல்லை பார்த்தீங்களா. கடை மசாலா சும்மா அப்படியே அழகாக நிற்கும். இது அப்படி கிடையாது. நம்ம எல்லாமே அது வீட்டில் இருக்க பொருட்கள், மிளகாத்தூள், கடை கடலை மாவு, அரிசி மாவு எல்லாமே நானே அரைச்சி வச்சுருந்துருப்பேன். அதுமாதிரி இந்த க கரம் மசாலா அதெல்லாம் போட மாட்டேன். இது மட்டும்தான், தனியாத்தூள் அதெல்லாம் கிடையாது. ஆனால் சூப்பராக வரும். அந்த சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு வாங்க எல்லோரும். இதெல்லாம் ஒரு செகண்ட் தான். எங்கள் வீட்டில் பிள்ளைங்கள்லாம் இல்லைன்னா தான் இப்போ நான் சரி உங்களுக்கு செய்யறதுக்காக இதெல்லாம் வறுத்து சாப்பிட்றேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வாங்க, நல்லா முறு முறுன்னு ஆயிடுச்சு. இனிமேல் அதை எடுக்க போகிறேன். எடுத்துகிட்டு இந்த எண்ணெயை நான் திருப்பி வைக்க மாட்டேன் சமையலுக்கு. அடுத்த வாட்டி யூஸ் பண்ணவே மாட்டேன். இதை அப்படியே தூக்கி சிங்கில் திறந்து தண்ணி திறந்து ஊற்றி விட்டுருவேன். ஏன்னா இதை திருப்பி யூஸ் பண்ணால் நமக்கு தான் கெடுதி. நம்ம எவ்வளோத்துக்கு எவ்வளோ க்ளீனாக இருக்கிறோமோ அவ்வளோ நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இந்த இதெல்லாம் ஒன்று கூட வேஸ்ட்டாக அப்படியே நல்லா முறுக்கு முறுக்குன்னு முறுக்கு முறுக்கு அடித்து சாப்பிட்டுடலாம். இதை ஒரு நாள் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இதுக்கு மேலே உங்களுக்கு அழகுக்கு கொத்தமல்லி வேணாலும் போட்டுக்கோங்க. இது போட்டாச்சு, அவ்வளோதான். சுவையான காடையும் வறுவலும் ரெடி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்குடைய சாப்பாடை பார்த்திங்கன்னா எல்லாம் காடை ஃப்ரை, காடை தொக்கு பெப்பர் போட்டு சும்மா ஒரு ஒரு நாலு கறி இருந்துச்சு சிக்கன். அந்த சிக்கனையும் அந்த ரெண்டு காடையும் போட்டு சும்மா ஒரு சட்டியிலே ஒரு சொட்டு எண்ணெயிலே சும்மா அப்படியே பரட்டி எடுத்து வச்சிட்டேன். பெப்பர் போட்டு சாம்பார் சுட சுட, சாதம் ரைஸ், இன்றைக்குடைய சாப்பாடு ரைஸ், சாம்பார், காடை தொக்கு, காடை வறுவல், சிக்கனும் காடையும் சேர்ந்து சும்மா பெப்பரில் தோசை தவாவில் போட்டு செஞ்சு வச்சுருக்கேன். அடுத்தது எல்லாம் சாப்பிட்டு முடிச்சோன்னே வீட்டில் காய்ச்ச பப்பாளி ஒரு பீஸு, தார் பீஸ் ஒரு பீஸு, அவ்வளோதான் இன்றைக்குடைய சாப்பாடு. என் அவங்க மருமகனுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சிக்கன் ஐட்டம்லாம். மிஸ் பண்ணுறாங்க பாவம். என் பேரனுக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த பழம்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். எல்லோரும் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. Okay, bye. Hello friends, என்னுடைய சமையல் பார்ப்போமா? சுட சுட ரைஸ், சாம்பார், காடை தொக்கு பெப்பர் போட்டு, காடை வறுவல், சிக்கன் காடை சிக்ஸ்டி ஃபைவ், அப்புறம் சிக்கனும் ஒரு காடையும் வெறுமா பெப்பர் போட்டு தோசை தவாவில் எண்ணெயே இல்லாமல் வறுத்து எடுத்துருக்கேன். லாஸ்ட்டில் சாப்பிட்றதுக்கு வீட்டு தர்பீஸும் தர் வீட்டில் இருக்க தர்பீஸும் பப்பாளி வீட்டில் இருக்கட்டும்.